ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பதினெட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சம்பூர்ண வில் செய்வதன் மூலம் வில் பவரின் பிராப்தி. இன்று எதற்காக அழைத்திருக்கின்றோம்? இன்று பாப்தாதா என்ன பார்த்து கொண்டிருக்கின்றார்? ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் எந்த வடிவத்தில் பார்த்து கொண்டிருக்கின்றார்? நட்சத்திரங்களிலும் என்ன விசேஷத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம்? ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சம்பூர்ணத்தின், அதாவது முழுமைத்தன்மையின் அருகாமையை பார்த்து கொண்டிருக்கின்றார். நான் சம்பூர்ணத்தின் அருகில் எவ்வளவு வந்திருக்கின்றேன் என்று உங்களை நீங்களே தெரிஞ்சிருக்கீங்களா? சம்பூர்ணத்தின் அருகில் வந்துட்டோம் என்று எப்படி தெரிந்து கொள்வது? அனைத்து விஷயங்களையும் அனைத்து விதத்திலும் அனைத்து வடிவங்களிலும் தெரிந்து கொள்ள முடியும். இதுதான் சம்பூர்ண நிலையை தெரிந்து கொள்வது. இன்று முழு நாளிலும் என்னென்ன நினைவு வந்தது? சித்திரம், அதாவது உடல் நினைவு வந்ததா? அல்லது சரித்திரம், அதாவது மேலான நடத்தை நினைவு வந்ததா? உடலின் கூடவே வேறு ஏதாவது நினைவு வந்ததா? படிப்பு நினைவு வந்தது, டிராமா நினைவு வந்தது, உடலின் கூடவே உடலற்றதும் நினைவு வந்ததா? எவ்வளவு நேரம் உடலின் நினைவில் இருந்தீர்கள்? எவ்வளவு நேரம் உடலற்ற நிலையில் இருந்தீர்கள்? அல்லது இரண்டினுடைய நினைவும் கலந்திருந்ததா? உடலற்ற நிலையின் கூடவே உடலை நினைவு செய்வதனால நீங்களும் சரித்திரவான் ஆகிடுவீங்க. ஒருவேளை உடல் மற்றும் சரித்திரத்தை நினைவு செஞ்சீங்க அப்படின்னா சரித்திரத்தினுடைய நினைவு மட்டும்தான் இருக்கும். ஆகையினால உடலற்ற நிலையின் கூடவே உடல் மற்றும் சரித்திரமும் நினைவில் வரட்டும். இன்றைய தினத்தில் வேறு ஏதாவது விசேஷமான காரியங்களும் செஞ்சீங்களா? நினைவில் மட்டும் மூழ்கி இருந்தீங்களா? அல்லது நினைவின் கூடவே வேறு ஏதாவது செய்தீங்களா? பாவம் அழிவது இதுவே நினைவின் விளைவு. மேலும் விசேஷமான என்ன காரியம் செஞ்சீங்க? முழு வருடத்திற்கான உங்களுடைய சார்ட்டை பாருங்க. இந்த அவ்யக்த படிப்பு, இந்த அவ்யக்த அன்பு மற்றும் சகயோகத்தின் முடிவுகளை சோதனை செஞ்சீங்களா?
இன்று அவ்யக்த அன்பு மற்றும் சகயோகத்தின் பன்னெண்டு மாதங்களுக்கான சோதனைத்தாள் என்ன என்று பரிசோதித்தீர்களா? பரிசோதித்த பிறகுதான் தன் மீது அதிக கவனம் வைக்க முடியும். எனவே இன்றைய தினம் நீங்களே உங்களுடைய பரீட்சைத்தாளை சோதிக்கணும். வியக்த உணர்வுல இருந்து, அதாவது உடல் உணர்வுல இருந்து அவ்யக்த உணர்வுல, அதாவது உடலற்ற உணர்வுல எதுவரை முன்னேறி இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் சோதிக்கணும். ஒருவேளை அவ்யக்த நிலை அதிகரிக்குது அப்படின்னா தன்னுடைய நடத்தையிலும் அலௌகிகம், அதாவது உலகிய விஷயங்களிலிருந்து விலகிய நிலை இருக்கும். அவ்யக்த நிலையை நடைமுறையில் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அலௌகிக நடத்தை மூலமாக. இந்த உலகத்தில் இருந்துகிட்டே அலௌகிகமாக எவ்வளவு ஆகியிருக்கீங்க, இதை சோதிக்கணும். இந்த வருடத்தில் முதல் பரீட்சையாக எது இருந்தது? இந்த நிச்சயத்தின் பரீட்சையில் ஒவ்வொருவரும் எத்தனை மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு உங்களை நீங்களே தெரிஞ்சிருக்கீங்க. நிச்சயத்தினுடைய பரீட்சையும் முடிஞ்சிடுச்சு. இப்பொழுது எந்த பரீட்சை நடக்கணும்? பரீட்சையை அறிந்திருந்தும் கூட தேர்ச்சி அடையலை. சிலருக்கு இது பெரிய சோதனை. ஆனால் ஒரு சிலருக்கு இப்பொழுது பெரிய சோதனை ஏற்படக்கூடும். இந்த சோதனையில் நிச்சயத்தின் பரீட்சை இருந்தது போலவே இப்பொழுது எந்த மாதிரியான சோதனை ஏற்படக்கூடும்? வியக்தத்தில் இப்பொழுது கூட உங்களுக்கு உதவி இருக்குது. எப்படி முதல்ல நிமித்தமாக இருந்த சாக்கார உடல், அதாவது பிரம்மா, ஒரு உதவியாக இருந்ததோ அதே மாதிரி எப்பொழுதும் டிராமாவில் நிமித்தமாக இருக்கும் ஆக்காரத்திலிருந்து, அதாவது சூட்சும நிலையிலிருந்து உங்களுக்கு உதவி இருக்குது. முன்பும் நிமித்தமாகத்தான் இருந்தார், இப்பொழுதும் நிமித்தமாகத்தான் இருக்கிறார். இந்த முழு குடும்பத்துக்கும் சாக்கார உதவி மிக மிக உயர்ந்தது. அவ்வியக்தம் ஆன பிறகும் கூடவே தான் இருக்கிறார். எவ்வளவு அன்பு இருக்குதோ அவ்வளவு உதவியும் கிடைக்குது. அன்பினுடைய குறைவின் காரணமாக உதவியும் குறைவாக கிடைக்குது. சாக்காரத்தில் அன்பு அப்படின்னா முழு குடும்பத்தின் மீதும் அன்பு. சாக்காரத்தில் தனித்தனியாக வேறு எதுவுமே கிடையாது. பிரஜாபிதா பிரம்மா இருக்கிறாங்க அப்படின்னா அவர் கூட குடும்பமும் இருக்குது. மாலையினுடைய மணிகளாக இருக்கீங்க இல்லையா? மாலையினுடைய மணி தனித்தனியாக இருக்கிறது கிடையாது. மாலையில் நினைவு அப்படிங்கிற ஒரே நூலில் அன்புல குடும்பம் அடங்கியிருக்கு. அப்படி மாலையில் அன்பு அப்படிங்கிற அந்த நூலில் கட்டுண்டு இருக்கீங்க. தேவதை குலமோ எதிர்காலத்தில் தான் இருக்கும். இந்த பிராமண குலத்துக்கு மிகுந்த மகத்துவம் இருக்கு.
எவ்வளவுக்கு எவ்வளவு பிராமண குலத்தின் மீது அன்பு மற்றும் நெருக்கம் இருக்குமோ அந்த அளவே தேவி தேவதா ராஜ்யத்தில் நெருக்கம் இருக்கும். சாக்காரத்தில் உதாரணமாக என்ன பார்த்தீங்க? பாப்தாதா யாரை முன்னுக்கு வைக்கிறார்? குழந்தைகள். ஏன்னா குழந்தைகள் இன்று தாய் தந்தையினுடைய பெயர் புகழடைய முடியாது. அப்படி சாக்காரத்தில் எப்படி காரியங்கள் செய்து காண்பிச்சாரோ அதை பின்பற்றணும். இங்கு தேல் கேள்வித்தாள் முன்பே கூறப்பட்டுடுது. நிச்சயத்தினுடைய பரீட்சையும் முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்பொழுது ஒவ்வொருவனுடைய அன்பு, சகயோகம் மற்றும் சக்தியின் பரீட்சை நடக்கணும். இப்பொழுது அந்த நேரம் அருகில் வந்துட்டுருக்கு. அதில் உங்களுடைய சென்ற கல்பத்தின் சித்திரமும் பிரத்யட்சமாகணும். அநேக விதமான பிரச்சனைகளை மாற்றுவதற்காக விரல் கொடுக்கணும். கலியுக மலையை கடந்து செல்லவே தான் வேண்டும். ஆனால் இந்த வருடத்தில் மனதின் பிரச்சனைகள், உடலின் பிரச்சனைகள், வாயுமண்டலத்தின் பிரச்சனைகள் ஆகிய அனைத்து பிரச்சனைகளின் மலையை தூக்குவதற்கு அன்பு மற்றும் சகயோகத்தின் விரல் கொடுக்கணும். உடலின் லௌகீக ரீதியில் வரும் பிரச்சனைகள் மற்றும் லௌகீக சம்பந்தத்திலோ தேர்ச்சி பெற்றுவிட்டீர்கள். ஆனால் இந்த அலௌகீக சம்பந்தம் மூலமாகவும் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். ஆனால் இந்த அனைத்து பிரச்சனைகளையும் சோதனைத்தாள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இவை நடைமுறையில் நடக்கும் விஷயம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதை சோதனைத்தாள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை சோதனைத்தாள் என புரிந்து அதில் தேர்ச்சி பெற்றீர்கள் அப்படின்னா பாஸ் ஆகிடுவீங்க. கேள்வித்தாள் வெளிவந்த பிறகும் இப்பொழுது எத்தனை பேர் தேர்ச்சி பெறுறாங்க அப்படின்னு பார்க்கணும். பிறகு இந்த கேள்வித்தாளின் முடிவுகளை சொல்வோம். தற்பொழுது தன்னுள் வில் பவரை தாரணை செய்யணும். இப்பொழுது will power இன்னும் வரல, தகுதிக்கு ஏற்றபடி சக்தி இருக்குது. Will power எப்படி வர முடியும்? Will power வருவதற்கான சாதனம் என்ன? Will power ஏன் குறைவாக இருக்குது? அதன் காரணம் என்னன்னு தெரியுமா? நினைவின் குறை கூட ஏன் இருக்குது? தந்தைக்கு will power எப்படி வரும் அப்படின்னு சாக்காரத்தில் காரியம் செய்து காண்பிக்கிறாங்க. முதல் அடியாக எதை எடுத்து வைத்தார்? அனைத்தையும் வில் செய்து விட்டார், அதாவது அர்ப்பணம் செய்து விட்டார். வில் செய்வதில் காலம் தாழ்த்தவே கிடையாது. எதுவரை உள்ளே மற்றும் வெளியே இருக்கும் தீயவைகளை முழுமையாக வில் செய்யவில்லையோ, அதாவது அர்ப்பணம் செய்யவில்லையோ, அதுவரை will power வர முடியாது. சாக்கார பாபா அதாவது பிரம்மா எப்படி ஆகும், என்ன ஆகும் என்று ஏதாவது யோசித்தாரா என்ன? ஒருவேளை யாராவது யோசித்து யோசித்து வில் செஞ்சாங்க அப்படின்னா அதற்கு இத்தனை பலன் கிடைப்பது கிடையாது. எப்படி ஒரே வெட்டில் இரண்டு துண்டு மற்றும் அப்படி ஆகாத நிலைக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா?
முதல்ல யார் சுவிகாரம் செய்யப்படுகிறார், யார் முதல்ல சுவிகாரம் ஆகிறாரோ அவருக்கு நம்பர் ஒன்னின் சக்தி கிடைக்குது. யார் முதல்ல சுவிகாரம் ஆவதில்லையோ அவருக்கு சக்தி அவ்வளோ பிராப்தியாக கிடைப்பதில்லை, இல்லையா? இந்த விஷயத்தை பற்றி யோசிங்க. பாப்தாதா நிகழ்காலத்தின் கூடவே எதிர்காலத்தையும் தெரிஞ்சிருக்கிறாங்க. அப்படி எதிர்கால கர்ம பந்தனங்களின் கயிறுகளை பார்த்து வேகமாக ஓட வைப்பது கிடையாது. கர்ம பந்தன கயிறுகளை வெட்டுவது அவரவர்களுடைய கடமை. ஒருவேளை ஏதாவது ஒரு கயிறு அறுபடலை அப்படின்னா மனம் அதன் பக்கம் ஈர்க்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆகையினால கயிறுகளை வெட்டுவதற்காக இன்னும் இங்கே இருக்கீங்க. ஒருவேளை கயிறுகள் வெட்டப்பட்டு இருக்குது அப்படின்னா யாராவது நிற்க முடியுமா? விடுபட்ட எந்த பந்தனத்திலும் ஒருவர் நிற்க முடியாது. இன்றைய தினத்தில் என்ன செய்யணும், மேலும் அடுத்த வருடத்திற்காக என்ன தயார் செய்யணும் அப்படிங்கிற இந்த விஷயங்களை நினைவில் வச்சுக்கணும். உடல் அற்றவரை உங்களுடைய ஜோடியாக ஆக்கிவிட்டீங்க அப்படின்னா உடலற்றவராக ஆவதில் உதவி கிடைக்கும். உடலற்ற நிலை, அதாவது அசரீரி நிலை ஆவதில் உதவி குறைவாக கிடைக்குது. வெற்றி குறைவாக தென்படுவது அப்படின்னா உடலற்றவரை ஜோடியாக ஆக்கலை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். யார் கடினமான விஷயத்தை சுலபமாக செஞ்சா அதை தான் அதிசயம் அப்படின்னு சொல்லப்படுது. சுலபமான விஷயங்களை கடந்து செல்வது ஒன்றும் அதிசயம் கிடையாது. கடினமானவைகளை கடந்து செல்வது தான் அதிசயம். ஒருவேளை கடினமானவைகளில் கொஞ்சம் வாடினாங்க அப்படின்னா என்ன ஆகும்? ஒரு நொடியில் ஒப்பந்தம் செய்து கொள்பவர் எங்கும் மாட்டிக்கொள்றது கிடையாது. வேகமாக செல்பவர் எங்கும் மாட்டிக்கொள்ளவும் மாட்டாங்க. மாட்டிக்கொள்பவர் வேகமாக செல்ல முடியாது. கடைசி நிலையை பார்த்து வேகமாக செல்லணும். இப்பொழுது கூட வேகமாக செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு ஹை ஜம்ப் மட்டும் செய்யணும். கடைசியில் வேகமாக போக முடியாது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.